thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu உள்ளமெல்லாம் கல்லு முள்ளு. லா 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 லா. thillu mullu thillu mullu உள்ளமெல்லாம் கல்லு முள்ளு. லா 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 லா. வெட்கமில்லை துக்கமில்லை வேஷம் ஒரு தோஷமில்லை. வெட்கமில்லை துக்கமில்லை வேஷம் ஒரு தோஷமில்லை. லா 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 லா.
My God, எதுக்குங்க இதெல்லாம்?
நாங்க எல்லாம் உங்க ரசிகர்கள்.
You mean fan?
No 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 fanatics.
Oh, that's much better.
இங்க தாராசபையில உங்க ராமா பார்த்தோம். நைட்டு பூரா தூக்கமே வரல. அடாடாடா, என்ன நடிப்பு, என்ன நடிப்பு.
இன்னைக்கு வெடிகாலையில போன் பண்ணி ராமசுவாமி கூட அதுதான் சொன்னார். ராமசுவாமி தெரியாது? சோ
சோ
கலைக்கு சேவை செய்யறதுக்காகவே ஆண்டவன் உங்களை படைச்சிருக்கான். நீங்க கலைத்தாயின் கை குழந்தை.
இதேதான் போன வாரம் மேடையில சொன்னார் சின்னவர், நம்ம எம்ஜிஆர்.
டேய், ஐஸ் வச்சுட்டு போதுண்டா.
இதான் கடைசி பெரிய ஐஸ் கட்டி வைக்க போற பாரு. எங்க உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
எனக்கு என்ன வயசு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஒரு 20 22.
My God, எனக்கு 45 வயசு ஆகுது.
45?
45.
எங்க அம்மா வயசுடா.
ஆமா,
வெளியே போர்டுல துரசாமி எழுதி இருக்கே, அது உங்க புருஷனா?
ஆமா,
சொந்த புருஷனா? சரி சரி.
இப்போ நீங்க எனக்கு ஒரு உதவி செய்யணுமே. எப்படிடா சொல்றது?
அவங்க டிராமான்னா நாம உயிரையும் விடலையா? அது மாதிரி நமக்காக அவங்க உயிரையும் கொடுப்பாங்க. சும்மா கேடுறா.
உயிரையா?
தைரியமா கேளுங்க.
நீங்க எனக்காக ஒரு வேஷம் போடணும்.
இதுக்கா இப்படி பயப்பட்டீங்க? என்ன வேஷம்?
அம்மா வேஷம்.
அம்மா வேஷமா? இது வரைக்கும் நான் போட்டது இல்லையே. ஜனங்க ஒத்துப்பாங்களா?
ஜனங்க இல்லைங்க, ஜனம். ஒரே ஒருத்தர், அவர் ஒத்துக்கிட்டா போதும்.
ஒருத்தருக்காக டிராமாவா?
அவங்க டிராமாவே தான். நீங்க உட்காருங்க, நான் விவரமா சொல்றேன்.
எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கே.
என்னங்க பயம்? இப்ப நாங்க இல்ல,
பயமும் இல்ல, பிரஷர் தான் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு. விசிறம்மா,
தைரியமா இருங்க. இப்ப உங்க நாடகத்துல திடீர்னு யாராவது வரலன்னா பதிலுக்கு வேற ஆள போடுறது இல்ல.
எல்லாத்தையும் நாங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம்.
கண்ணாடி போட்டுக்கிட்டா கொஞ்சம் தைரியமா இருக்கும். வேண்டாம், எடுத்துறேன். அப்பதான் ஒரு சேஞ்ச் கிடைக்கும்.
கரெக்டுங்க. கண்ணாடியை கழட்டிட்டு 10 வயசு ஏறி போச்சு. வந்துட்டான், கிழவ வந்துட்டான்.
ஐயோ பாருங்க.
நீங்க தைரியமா இருங்க.
உங்க அப்பா பேரு ஒரு வாட்டி சொல்லிடேன்.
ஐயோ பெட்டை அறிவுடை நம்பி கலிய பெருமாள்.
செத்தேன் செத்தேன், நான் செத்தேன்.
வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க. இந்த ஏழையோட குடிசைக்கு நீங்க வந்தது ரொம்ப மகிழ்ச்சிங்க.
ஏழையினுடைய குடிசையில தான்ப்பா இறைவனையே பாக்குறோம்.
ஓ, இதான் சார் எங்க அம்மா.
ஓஹோ, வணக்கம்மா.
வணக்கம்.
வாங்கம்மா. பாத்துமா பாத்துமா.
நீங்க எங்க வீட்டுக்கு வந்தது எங்க பாக்கியம்.
நான் செஞ்ச பாக்கியம்னு நான் நினைக்கிறேன். உட்காருங்க. இப்படிப்பட்ட லட்சிய வீரனை மகனா பெத்தெடுத்திருக்கிறீங்களே, நீங்க தெய்வம்மா.
ரொம்ப நன்றி மிஸ்டர் அறிவுடை நம்பி கலிய பெருமாள்.
அது உங்க புருஷன் பேராச்சே.
ஆமா சார், அது நான் தான் எங்க அம்மா கிட்ட சொன்னேன். அம்மா, எங்க அப்பா செத்துட்டாருன்னு நீ கவலைப்படாத. அப்பாவுக்கு அப்பாவா, ஆசானுக்கு ஆசானா, தெய்வத்துக்கு தெய்வமா எனக்கு என் முதலாளி கட்சிட்டாருன்னு. அதனால எங்க அம்மா உங்களை எங்க அப்பா ஸ்தானத்துல வச்சு கூப்பிட்டாங்க சார்.
தப்பா?
தப்பே இல்லம்மா. வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே உடம்பெல்லாம் புல்லரிக்க வச்சுட்டாங்க உங்க அம்மா.
எனக்கு உடம்பெல்லாம் ஃபுல்லா அடிச்சு போச்சு சார். அம்மா, வயசான காலத்துல ரொம்ப பேசாதேம்மா, உடம்புக்கு ஆகாது.
ஏம்மா, இப்ப உங்க உடம்பு எப்படி இருக்கு?
என்ன என் உடம்புக்கு?
அன்னைக்கு பாத்ரூம்ல ஒழுக்கி வந்துட்டேம்மா, அது சொல்றாரு.
அது நீ சொல்லவே இல்லையப்பா. முதலாளி கிட்ட இத சொன்னேன்னு என்கிட்ட நீ சொல்லவே இல்லையப்பா.
இப்ப எவ்வளவோ பரவாயில்ல சார். இதான் சார் என் தங்கச்சி உமா.
வணக்கம் ஐயா.
வணக்கம். தீர்காயசாயிரு. பெரியவங்களை பார்த்த உடனே காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு நினைக்கிற முதல் பொண்ணு நீதான். படிக்கிறியா?
ஆமா sir, PUC second year. BSc first இயரோட படிப்பு நிறுத்திட்டேன்.
பெருசா படிக்கலன்னா என்ன, இப்போ பண்போடு பழகறதுக்கு கத்து கொடுத்து வச்சிருக்காங்களே. அவன் எங்க இந்திரன்?
யார் அது இந்திரன்?
நீங்க தானே 10 மாசம் சுமந்து பெத்தீங்க இந்திரனை.
பெத்துட்டா மட்டும் பிள்ளை இல்லையே சார். ஈன்ற பொழுதில் பெருதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டா தான் சார் தாய். அப்படி ஒரு பிள்ளையை பெத்ததே எங்க அம்மா வந்துட்டாங்க சார். இல்லையா அம்மா?
ஆமாப்பா, மறந்துட்டேன்.
பெத்த மகனையே மறந்துட்டேன்னு சொல்ற பெண் தெய்வம். முருகா, இந்த அம்மாவோட மனசு கஷ்டத்தை நீதான்ப்பா போக்கணும். இங்க பாருங்கம்மா, இந்திரனை திருத்தி கொண்டு வர வேண்டியது என்னுடைய முழு பொறுப்பு.
ஆமாமா, அது அவரு பொறுப்பு. நீ உள்ள போம்மா.
இருப்பா, இரு, அவசரப்படாத. எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். இப்ப சரி, சின்ன குழந்தையா இருக்கிறப்போ இந்திரனுக்கும் சந்திரனுக்கும் எப்படி வித்தியாசம் கண்டுபிடிச்சீங்க?
மீசைய வச்சுதான்.
என்னது, சின்ன குழந்தையா இருந்தப்பவே சந்திரனுக்கு மீசை இருந்ததா? கர்ணன் கவச குண்டலத்தோட பிறந்த மாதிரி இவனும் மீசையோட பிறந்துட்டானா?
சின்ன வயசுலயே எங்க அம்மா கூட குழப்பம்தான். எனக்கு பசிச்சா அவனு சோறு போட்டுருவாங்க, அவனுக்கு விக்கல் எடுத்தா என்ன தண்ணி கொடுத்துருவாங்க, எனக்கு ஜலதோஷம் பிடிச்சா அவன் மூக்க சிண்டுவாங்க, அவனுக்கு ஜுரம் வந்தா என் தலையில பத்த வச்சு போட்டுருவாங்க. எங்க அப்பா என்ன செஞ்சாரு, யோசிச்சாரு. ஒரு பென்சில் எடுத்து எனக்கு மீசை எழுதி விட்டாரு. அந்நியிலிருந்து மீசை இருந்தால் சந்திரன், மீசை இல்லைன்னால் இந்திரன்.
உங்க அப்பா தியாகி மட்டும் இல்ல, இந்த மீசையை வச்சு எவ்வளவு பெரிய ரிசர்ச் பண்ணியிருக்காரு. எம்மா, மகாத்மா காந்தி மெட்ராஸுக்கு வந்த போது உங்க வீட்டுக்கு வந்தாராமே, சந்திரன் சொன்னான். ஆமா, அவர் வந்த உடனே என்னென்ன செஞ்சாரு, என்னென்ன சொன்னாரு சொன்னீங்கன்னா காது குளிர கேட்கலாம்.
வந்த உடனே சட்டையை கழட்டி கோட் ஸ்டாண்ட்ல மாட்டினார்.
மகாத்மாவுக்கு ஏது சட்டை?
அது அதெல்லாம் உங்களுக்கு எப்படி சார் தெரியும்? காந்தியை பார்த்த உடனே உங்களுக்கு ஒரே பதட்டம். இவங்களுக்கு தமிழ் விட்டு ஒரு பாஷையே தெரியாது.
சார், லட்டு அம்மா உங்களுக்கா பண்ணினது.
மகாத்மா காந்திக்கே சமையல் செஞ்ச கையால செஞ்ச லட்டு. இதை இங்க பலகாரமா சாப்பிடக்கூடாது, வீட்டுக்கு எடுத்துட்டு போய் பிரசாதமா சாப்பிடுறேன். வரம்மா, வரேன். சந்திரன், அடிக்கடி வரேன்.
அடிக்கடியா? உங்களுக்கு எதுக்கு சார் அடிக்கடி சிரமம்?
சிரமம்மா, இது என் கடமைப்பா. உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம்.
Pleasure is mine.
என்னப்பா இது, உங்க அம்மாவுக்கு தமிழ் தவிர வேற பாஷை தெரியாதுன்னு சொன்னியே,
அது மவுண்ட் பேட்டன் மெட்ராஸ் வந்திருந்த போது 1 2 இங்கிலீஷ் வார்த்தை கத்துக் கொடுத்து போயிருக்காரு.
அவரையும் தெரியுமா உங்களுக்கு? What a family, what a family. உட்காருங்க, நீங்க உட்காருங்க, வரேன்.
பரவாயில்லைங்க, உட்காருங்க.
இது வீடு இல்ல, ஆசிரமம்.
நான் கீழே வரைக்கும் போய் காரை தள்ளிட்டு வரேன். இல்லைன்னா கிழவ திரும்பி வந்தாலும் வந்துடும்.